வணக்கம். உங்கள் அனைவரையும் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய 8வது வாரத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து 8 வாரமாக வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் பல்வேறு சுவாரஸ்யமான அறிவியல் தகவல்கள் குறித்து பார்த்து வருகிறோம். வார வாரம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அடுத்தடுத்த வாரங்களில் பதிலளிப்பதோடு சரியான பதில்களுக்கு 100 ரூபாய் மதிப்பிலான புத்தக பரிசும் வழங்கப்படுகிறது. உங்களுடைய நீடித்த நிலைத்த ஆதரவை தொடர்ந்து நம்ம முதல் வாரத்தில இருந்தே நெருப்பு பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். கடைசியாக பீசோ எலக்ட்ரிக் தத்துவத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய லைட்டர்கள் பற்றி பார்த்திருந்தோம். பொதுவாக சொல்ல போனால் கேஸ் லைட்டர்கள் எப்படி வேலை செய்கிறது, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவத்தை பார்த்திருந்தோம். கடந்த வாரம் உங்களிடம் நான் கேட்டிருந்த கேள்வி, வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இந்த mixer கிரைண்டர்களில் இருக்கக்கூடிய அந்த நாபு போன்ற அமைப்பு, அந்த ஸ்பீடு கண்ட்ரோல் அமைப்பு எப்படி வேலை செய்கிறது? இங்கே நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பது போல பட்டன்கள், இந்த நாபெல்லாம் இருக்குதுல்ல, இது எப்படி வேகத்தை கட்டுப்படுத்துகிறது, ஒரு மோட்டாருடைய வேகத்தை இதனால் எப்படி கட்டுப்படுத்த முடிகிறது அப்படிங்கிற கேள்வியோட தான் கடந்த வாரத்தை நிறைவு பண்ணியிருந்தோம். அதற்கான பதிலை தான் இந்த வாரம் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பயன்படுத்தப்படக்கூடியது மின்தடை உடைய அடிப்படையில தான் இந்த ஸ்பீடு கண்ட்ரோல் சிஸ்டம் ஒர்க் ஆகிறது. மின்தடை அப்படின்னா என்னது? பொதுவாகவே நீங்கள் ஒரு சாலையில் வாகனத்தில் போயிட்டுருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க. எந்தவித தடையுமே இல்லாத ரோடு, குண்டு குழி இல்லாத நல்ல ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னா நல்ல வேகமாக போக முடியும். அதுவே சிட்டிக்குள்ளே நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ், தடைகள் இருக்கக்கூடிய ரோட்டில் போனீங்கன்னா உங்களால் வேகம் குறைவாகத்தான் போக முடியும். எந்த அளவுக்கு தடைகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமது வேகம் குறையும். அதே தான் மின்சாரத்துக்கும். மின் தடைகள் என்பது மின்சாரத்தினுடைய ஓட்டத்தை மட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கருவி. உண்மையை சொல்லப்போனால் அனைத்து கடத்திகளுமே ஒரு வகையான மின்தடை மதிப்பை கொண்டுதான் இருக்கும். மின்தடை மதிப்பை அதிகரிக்கும் போது ஒரு மோட்டரினுடைய வேகத்தை கட்டுப்படுத்தலாம். இதற்கு அடிப்படையாக பயன்படுத்தப்படக்கூடிய கருவியினுடைய பெயர் பொட்டன்ஷியோமீட்டர் என அறியப்படுகிறது. இந்த கருவி நீங்கள் வழக்கம் போலவே பள்ளிக்கூடங்களில் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. மற்றபடி சொல்லப்போனால் வேரியபிள் resistor அப்படின்னு கூட இதை குறிப்பிடுவாங்க. அதாவது மாற்றக்கூடிய resistor. இங்கே நீங்கள் இந்த படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தோணும். இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, அந்த நாபை பிடித்து திருக்கும் போது உங்களுக்கு வேகம் கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்?
உங்களுடைய மின்தடை மதிப்பு மாற்றியமைக்கப்படுகிறது. மின்தடை மதிப்பு அதிகரிக்கும் போது மோட்டரினுடைய வேகம் வந்து குறையும். அதுவே மின்தடை மதிப்பு குறைவாக இருக்கும்போது மோட்டரினுடைய சுற்றக்கூடிய வேகம் அதிகமாக இருக்கும். இதுதான் இந்த எலக்ட்ரிக் மிக்சியினுடைய வேக கட்டுப்பாடில் இருக்கக்கூடிய அறிவியல். இது எப்படி வேலை செய்கிறது, இதுக்கு என்ன மாதிரியான பொருட்கள் பொதுவாக பயன்படுத்துவாங்க அப்படின்னா, நம்ம பொதுவாக பயன்படுத்தக்கூடிய மின்தடைகள் வந்து கார்பனை அடிப்படையாக கொண்டவை. அதாவது கார்பனுடைய வேறு வேறு துகள்களை சேர்த்து இது போல உருவாக்குவாங்க, அல்லது கம்பிச்சுருள்களை கூட சுற்றி வச்சு உருவாக்குவாங்க. எளிமையாக சொல்ல போனால் ஒரு 5 மீட்டர் கம்பியில் கரண்ட் போகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்துக்கொள்ளும். அதுவே 1 மீட்டர் கம்பிங்கிறப்போ கரண்ட் வேகமாக போகும். இதே போல தான் ஒரு கம்பிச்சுருளினுடைய மின்தடை மதிப்பை அதிகரித்து அதை கொஞ்சம் சுருள் வடிவத்தில் மாற்றும் போது மின்சாரம் போவதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளும். இங்கே நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம், ஒரு திருகக்கூடிய அமைப்பு போல இருக்கிறது. 1 2 3 அப்படின்னு இணைப்புகள் வழங்கி இருக்கிறாங்க. இதுதான் உங்களுக்கு mixer கிரைண்டர்களுக்குள்ளேயுமே பயன்படுத்தப்படுகிறது. இப்போ நீங்கள் 1ல் வைக்கிறீங்க அப்படின்னா மின்தடை அதிகமாக இருக்கும், மின்சாரம் அதிக தூரம் சுற்றி வந்து தான் மோட்டரை சென்றடையும். அதனால motor மெதுவாக சுற்றும், மின்சாரம் இழக்கப்படும். அதுவே நீங்கள் 3வது நம்பர்ல வைக்கிறீங்கன்னா எந்தவித மின்தடையும் இருக்காது, motor தன்னுடைய முழு சக்தியில இயங்கும். அதனால சீக்கிரமா அரைக்க முடிகிறது. இதை பொதுவாகவே நம்ம வீடுகளில் எதற்கு பயன்படுத்துவோம்னா, கொஞ்சம் கடினமான பொருட்களை 3ஆம் நம்பர்லையும், அதற்கு கொஞ்சம் மிருதுவாக உள்ளதை 2ஆம் நம்பர்லையும், தேங்காய் போன்ற பொருட்களை 1ஆம் நம்பர்லையும் வச்சு அரைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. இதுதான் இதற்கு பின்பு இருக்கக்கூடிய அறிவியல். தற்காலத்தில் வெளியாகக்கூடிய சில மாடர்ன் mixer கிரைண்டர்களில் பார்க்கும்போது சர்க்கியூட் போர்டுகளாகவே கொடுத்துட்றாங்க. அங்கே என்ன நடக்கும்னா, இது போல மின்தடைகள் வந்து தானாக அந்த அமைப்பு மூலமாக கட்டுப்படுத்தப்படாது. முழுக்க முழுக்க சிப்பு வடிவத்தில் எப்படி நம்ம மொபைல் ஃபோனில் ஒவ்வொரு விஷயத்தை சவுண்டை கட்டுப்படுத்துகிறோம், அது போலவே கட்டுப்படுத்தி விடும். இது தற்கால புதிய தொழில்நுட்பம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரம் இந்த பழைய மிக்சிகளில் நாள் ஆக ஆக உங்களுக்கு அந்த வேக கட்டுப்பாடு சரியாக வேலை செய்யாது. முதல்ல நீங்கள் ஒரு வேகத்தில் வச்சா கூட முன்பு சுற்றி அந்த வேகம் இருக்காது. காரணம் என்னென்னா, நாட்கள் போக போக அதில் ஏற்படக்கூடிய உலோக அரிப்பு மற்றும் அழுக்கு போய் சேர்றதுனால மின்தடை மதிப்பு அதிகரிக்கலாம். அதனால மோட்டரினுடைய வேகமும் குறையும். பொதுவாகவே அதுபோல் இந்த அமைப்பு வந்து ரிப்பேர் ஆகிற பட்சத்துலேயோ உடைந்துற பட்சத்துலேயோ உங்களுடைய mixie இயங்காமலும் போய்விடும். இதே அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட ஃபேன்களுடைய ரெகுலேட்டர்களும் இயங்குகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ அன்றாட வாழ்வில் நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இந்த அளவுக்கு மலைக்க வைக்கக்கூடிய ஒரு அறிவியல் இருக்கிறது.
மின்தடை அப்படிங்கிறத நிறைய பேர் பள்ளிக்கூடங்களில் கண்டிப்பாக படிச்சிருப்போம். ஆனால் அதை எங்கே பயன்படுத்தப்படுகிறதுனா, நீங்கள் காலையில் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய மிக்சிக்குள்ளே இருக்கிறது. நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறது போன்ற அமைப்புகள் தான் பொதுவாக உங்கள் மிக்சியை கழட்டி எடுத்தீங்கன்னா இருக்கும். இது உள்ள அமைப்பு வந்து நிறுவனத்துக்கு நிறுவனம் மாறுபடும், அதனுடைய தரத்திற்கு ஏற்பவும் மாறுபடும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகிறேன். சரி, இந்த வாரத்துக்கான விஷயத்தை நம்ம கிட்டத்தட்ட பார்த்து முடித்து விட்டோம். அடுத்த வாரம் நம்ம என்ன கேள்வி கேட்கலாம், அதை நோக்கி கொஞ்சம் போவோமா? மிக்சிக்கு அடுத்து இருக்கக்கூடிய கிரைண்டர்ல இருந்து ஒரு கேள்வி கேட்போம். இங்கே நீங்கள் பார்க்குறீங்க கிரைண்டருடைய ஒரு சிலிண்ட்ரிக்கல் அமைப்பை இங்கே பார்க்குறீங்க. இது வந்து மாடர்ன் டேபிள் டாப் கிரைண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரைண்டரில் இந்த வெள்ளை கலரில் ஒரு அமைப்பு இருக்குதுல்ல, இது வந்து மாவு அரையும் போது மாவு வெளியில் போகக்கூடிய மாவை உள்ளே பிடித்து தள்ளும். நம்ம எல்லாருமே வீட்டில் பார்த்துருப்போம். ஆனால் எப்போ மாற்றி யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, ஏன் மாவு அரைகின்ற பொழுது அது வெளிநோக்கி செல்ல வேண்டும்? நீங்கள் ஒரு ஆட்டுக்கல்லாக இருந்தாலும் சரி, மாடர்ன் கிரைண்டர்ஸாக இருந்தாலும் சரி, அரிசியை போடுறீங்க, தண்ணியை ஊற வைத்த அரிசியை போடும்போது அரைக்கின்ற போது ஏன் மாவு வெளிநோக்கி செல்ல வேண்டும்? அரைக்கின்ற போது வெளிநோக்கி செல்வதற்கான காரணம் என்ன? இதற்கு பின்னாடி ஒரு முக்கியமான அடிப்படையான இயற்பியல் விதி மறைந்திருக்கிறது. அது என்னதுங்கிறத நம்மளுடைய scienceinhometamil@gmail.comங்கிற மின்மடல் முகவரிக்கு சரியான பதில்கள் அனுப்புங்க. முதல் 5 சரியான பதில்களுக்கு 100 ரூபாய் புத்தக பரிசு காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து சரியான பதில்களை அனுப்புங்கள். உங்களுக்கான சந்தேகங்களையும் கேளுங்க. தொடர்ந்து உங்களுடைய சந்தேகங்கள் வாரந்தோறும் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் தீர்த்து வைக்கப்படும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.